ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே இந்த நாளில் உங்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். எப்படி இருக்கீங்க? சந்தோஷமாக இருக்கீங்களா? மகிழ்ச்சியாக இருக்கீங்களா? உங்களை சந்திக்கிறதுல மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். பிறந்த நாளை திருமண நாளை கொண்டாடுகிற பிள்ளைகளை இயேசுவின் நாமத்தினால் ஆசீர்வதிக்கிறேன். இந்த நாளிலும் என் வாழ்க்கை வறண்டு போயிற்று ஆண்டவரே, திருமணம் முடிந்த நாளிலிருந்து ஒரு செழிப்பில்லாத வாழ்க்கை நான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். என் பிள்ளையுடைய வாழ்க்கை வறண்டு போயிற்று, என் பிஸ்னஸ் உடைய வாழ்க்கை வறண்டு போயிற்று, என் சரீரத்தில் உள்ள பலவீனங்கள் நிமித்தம் என் சரீரம் வறண்டு போயிற்று. ஆண்டவரே, எல்லா காரியத்திலும் ஒரு வறட்சியவே நான் பார்க்கிறேன் என்று சொல்லி நீ கலங்கி தவித்து கொண்டிருக்கிறாயா? இதோ உன் வறட்சியான வாழ்க்கையை ஆண்டவர் செழிப்பாய் மாற்றப் போகிறார். ஒரு செழிப்பான இடத்திலே ஆண்டவர் உன்னை குடியேற்றும்படியாக, உன்னை ஆசீர்வதிக்கும்படியாய் கடந்து வந்திருக்கிறார். வாசிக்கிறேன் கேளுங்க. சங்கீதம் 107:35 வசனம். அவர் அவாந்திர வெளியை தண்ணீர் தடாகமாகவும் வறண்ட நிலத்தை நீரூற்றுகளாகவும் மாற்றி, வறண்ட நிலத்தை நீரூற்றுகளாக மாற்றப் போகிறார். வறண்டு போன உன் வாழ்க்கை செழிக்கப் போகிறது. எந்தெந்த காரியத்தெல்லாம் குறைவோடு இருந்தாயோ, தாகத்தோடு இருந்தாயோ, பசியோடு இருந்தாயோ, அந்த நிலைமைகள் மாறப்போகிறது. ஒரு செழிப்பை ஆண்டவர் உன் குடும்பத்திற்குள்ளாய் கொண்டு வரப்போகிறார். ஆம் பிரியமானவர்களே, இந்த நாளிலே எந்தெந்த காரியத்தெல்லாம் நான் வறண்டு போய் இருக்கிறேன்னு சொல்லி அழுது கொண்டு இருக்கிறாயோ, அந்த வறட்சி மாறி இந்த நாளிலே செழிப்பு கடந்து வரப்போகிறது. நீ கலங்குற எந்த காரியமும் சம்பவிக்காது. நீ தைரியமாய் உட்பிரவேசி. கர்த்தர் இந்த நாளிலே உன்னோடு கூட பேசுகிறார். இந்த நாளில் வறண்டு போன உன் வாழ்க்கையை நான் செழிக்க பண்ண போகிறேன். வறட்சியான நிலைமை தான், ஆனால் உன்னை செழிக்க பண்ணும்படியாய் நான் உன்னுடனே இருக்கிறேன்னு சொன்னவர் உன் அருகிலே இன்றைக்கு கடந்து வந்திருக்கிறார். நீ கலங்காத, நீ வேதனைப்படாத, நீ துக்கப்படாத. எல்லா காரியத்திற்கும் ஒரு முடிவை கொடுத்து வறண்டு போன உன்னை செழிக்க பண்ணி இந்த நாளிலே ஆசீர்வதிக்க போகிறார். கண்களை மூடி ஜெபிப்போம். அன்புள்ள ஆண்டவரே, இந்த நாளுக்காக உமக்கு நன்றி செலுத்துறையா. இந்த நாளிலும் கூட தகப்பனே உம்மை துதிக்கிற ஸ்தோத்திரிக்கிறையா. உம்முடைய கரந்தோட வல்லமை, உம்முடைய அபிஷேக வல்லமை உம்முடைய பிள்ளைகளுடைய சரீரத்துக்குள்ளாய் பாய்ந்து செல்லுவதாக, குடும்பத்திற்குள்ளாய் பாய்ந்து செல்லுவதாக. ஆண்டவரே, வறண்டு போன ஆவிக்குரிய வாழ்க்கை, வறண்டு போன உலக பிரகாரமான வாழ்க்கையில ஒரு செழிப்பை கொடுத்து நீர் அவர்களை ஆசீர்வதித்து கனப்படுத்தப்படுவதற்காய் உமக்கு நன்றி செலுத்துகிற ஆண்டவரே. இதனால பிறந்த நாளை திருமண நாளை கொண்டாடுகிற பிள்ளைகளை இயேசுவின் நாமத்தினால் ஆசீர்வதித்து ஜெபிக்கிறேன் சப்பா. கர்த்தர் உன்னை மேன்மையாக வைப்பார் என்று சொன்ன வேத வசனத்தின்படி அவர்களை மேன்மைப்படுத்தி ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.